வணக்கம், தையல் கலைஞர்களுக்கு வணக்கம். நான் கற்றுக்கிட்டதை முழுசாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் மேலே நம்பிக்கை இருக்கான்னு பாருங்கள். 9.5 இன்ச்சு sleew பேட்டர்னு, 9.5 இன்ச்சு பெரிய கை. இது வந்து 50 பாடிக்கு போடுறது. பாருங்க, நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேட்டர்னு நான் போட்டு இது கொடுக்குறேன், அடுத்தது பார்க்கலாம். இது sleew பேட்டர்னு. இது போல் நான் sleew எடுத்துக்கிறேன். sleew pattern வேணும்னா இது மாதிரி வாங்கிக்கலாம். வேணா பிகினர்ஸு வாங்கிக்கோங்க. எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. எடுக்க முடியலை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிக்கலாம் என்கிட்ட. 10.5 இன்ச்சு வரணும். 9.5 இன்ச்சு, இது ரவுண்டு வந்து 10.5 இன்ச்சு வரணும். அந்த இடத்துல ஒரு எண்டு வச்சுக்கிறீங்க. இப்போ வந்து அது அகலம் வந்து 3.75 வருது. இந்த கேப்பு வந்து 3.75 வருது. அப்படி வச்சுக்கோங்க. 9.5 10.15 கிட்ட ஒரு புள்ளிக்கிட்ட இருக்குது. 10.5 இன்ச்சு வரணும் ரவுண்டு. இங்கே வச்சிங்கன்னா 3.75 கோடு போட்டுக்குங்க. இதெல்லாம் நிறையா சொல்லியிருக்கேன், அதுபடி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கோடு நேராகவே போட்டுடலாம், ஃபுல்லாக லென்த்தாகவே போட்டுடலாம். கேப்பு வந்து 3.75 வருது இந்த கேப்பு. அந்த எண்டு இந்த எண்டு ஒரு ரெண்டு எண்டுக்கும் வச்சு கரெக்டாக கோடு போட்டுக்கணும். கரெக்டாக இருக்கணும். ரொம்ப ஒவ்வொரு ஷேப்பும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் உங்களுக்கு நான். 10.15 இன்ச்சுக்கிட்ட ஒரு புள்ளிக்கிட்ட இருக்குது. அப்படியே 9.5 இன்ச்சு பாதி 4.75 ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. எதுவுமே மாறாமல் இருக்கணும் அதுக்காக. இப்போ வந்து சொல்கிறேன் பாருங்கள், இது கவனமாக பார்த்துக்குங்க. அந்த கோட்டில் வந்து ஒரு இன்ச்சு கரெக்டாக அதில் கொண்டு வைக்கிறீங்க. அந்த புள்ளி அந்த சென்டரில் நிற்கிறீங்க. அதில் ஒரு இன்ச்சை கொண்டு வச்சு கீழே மேலே ஒரு 1/4 இன்ச்சு, அப்புறம் ஒரு 1/4 இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கா, அது கால் அரை முக்கா 1, ஒரு இன்ச்சு, கால் அரை முக்கா ஒரு இன்ச்சு, ஒரு இன்ச்சு மேலே வச்சுட்டிங்க. அவ்வளோதாங்க. கால் அரை முக்கால் 1 பார்த்துங்க கரெக்டாக. இந்த பேட்டர்ன் நான் எடுத்து தான் வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டால் கேளுங்க, தர்றேன் வேணா. பாருங்கள், ஷேப்பு வந்து இந்த மாதிரி போடணும். முதல்ல எதை போடுறேன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த 9.5 வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கோட்டில் நேராக அந்த ஷார்ப்பு இருக்கணும், இதில் இருக்கணும். இந்த எண்டு கரெக்டாக வந்து உட்காரும். அதில் வந்து பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு எப்படி எடுத்து காட்டுறேன். இது வந்து கவர் தட்டு எடுத்து காட்டுறேன். இப்போ உங்களுக்கு மேல் ரவுண்டு எடுக்கலை, முண்டா ரவுண்டு மேல் ரவுண்டு எடுக்கலை, கவர் தட்டு ஃபஸ்ட்டில் எடுக்கிறேன். இப்போ கவர் தட்டு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு, எப்படி எடுக்கிறேன் பாருங்கள், பார்த்துக்குங்க.
பாருங்கள், இப்போ sleew பேட்டர்னு அப்படியே வச்சுக்கிறீங்களா? இப்போ வந்து கரெக்டாக டச் ஆகும். எல்லாமே டச்சு கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி டச் ஆகும். இப்போ வந்து நீங்கள் அளந்துக்குங்க. இது வந்து எதை வைக்கிறோம்னா கவர் தட்டு அளந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ 10.5 இன்ச்சு வரணும் கவர் தட்டு. உள் ரவுண்டு எடுப்போம் பார்த்தீங்களா, மேல் ரவுண்டை விட்டு உள் ரவுண்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்குங்க. கவனம் பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். 10.5 இன்ச்சு வந்துட்டு அந்த ஷேப்பில் வச்சு கரெக்டாக கோடு போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கவர் தட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம், மேல் ரவுண்டு எடுக்கலை. நல்லா பார்த்துங்க, 9.5 10.25 அப்படியே அளக்கணும். அதை அப்படியே அளந்து கொண்டு வரணும். அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி 10.5 இன்ச்சு வரணும் கவர் தட்டு. 10.5 வந்துருச்சுங்க. உங்களுக்கு நேரம் அளந்து காட்டுறேன். 10.5 இன்ச்சு கரெக்டாக வந்திருக்கும். கரெக்டாக 10.5 இன்ச்சு வந்துட்டு சரியா? இப்போ மேல் ரவுண்டு போடுறோம். மேல் ரவுண்டு போட்டேன். அடுத்தது தான் மேல் ரவுண்டு. எல்லாமே கரெக்டாக அந்த ஷேப்பு வைக்க சொல்கிற மாதிரியே வைக்கணும். முக்கம் எல்லாமே கரெக்டாக அந்த ஸ்கேல் எப்படி வச்சுருக்கணும் அதை பார்த்துங்க. நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போ தான் மேல் ரவுண்டு போடுறேன். ஃபஸ்ட்டு கவர் தட்டு போட்டோம், இப்போ மேலே உள்ள ரவுண்டு போடுறேன். பார்த்துக்குங்க. 1/4 இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கால், 1. நல்லா பார்த்துக்குங்க. அந்த கோட்டு கீழே ஒரு கோடு பாருங்கள். அந்த கோடு பாருங்கள். அந்த எண்டுக்கு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த எண்டு இந்த எண்டு கோடு, அந்த கோட்டை கவனிச்சுக்கோங்க. எப்படி இந்த மேல் ரவுண்டு எடுக்கிறேங்கிறதையும் கவனிச்சுக்கோங்க. கால், அரை, முக்கால், 1, அவ்வளோதான். அந்த 1 இன்ச்சு வந்துச்சு பாருங்கள், அதில் ஒரு கோடு மேலே போட்டுக்கிறேன். வச்சுட்டு இப்போ அந்த 3/4 இன்ச்சு கோடுலேயும் ஒரு கோடு ஒன்று போட்டு வச்சுக்குவோம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக தெரியும். அதை வந்து அதை அழகாக எடுக்கலாம். அதுக்காக அந்த இது சொல்லிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கீழ் ரவுண்ட் கோடு வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வைக்கணும் அந்த பேட்டர்னு. மேல் பேட்டர்ன் தான் எடுக்கிறோம். மேல் ரவுண்டு எடுக்கிறேன். இப்போ மேல் ரவுண்டு எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த 3/4 இன்ச்சில் வந்து டச் ஆகும். அது வந்து மேலே வந்து இந்த ஸ்கேல் வந்து 3/4 இன்ச்சில் டச் ஆகுது. அந்த டச் ஆகுது பாருங்கள், 3/4 இன்ச்சில் மேலே வந்து வந்துடும். இங்கே வரும், அங்கே வரும், எல்லாமே ஜாயிண்ட்டாக வந்துடும் கரெக்டாக. அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். மூணும் இணைஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ அளந்து பார்க்க போகிறோம். 10.5 இன்ச்சு வேணும். கீழ் ரவுண்டு 10.5 இன்ச்சு வந்துச்சு, மேல் ரவுண்டும் 10.5 இன்ச்சு வரணும். இப்போ முதல்ல கீழ் ரவுண்டு எடுத்து காட்டிட்டேன். இப்போ 10.5 இன்ச்சு மேல் ரவுண்டு வந்துட்டு உங்களுக்கு நேராகவே எடுத்து காட்டிட்டேன் 10.5 இன்ச்சும்.
இந்த கை பேட்டர்ன் வந்து நான் வச்சுருக்கிறேன். எல்லா சைஸ்லேயும் கை பேட்டர்ன் நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். 10.5 கை பேட்டர்ன் மட்டும் வேணும்னு சொன்னால் அம்சமாக அமையும். அவங்களுக்கு வந்து குறை இல்லாமல் கை பேட்டர்ன் வந்து அமையும். ஆம்கோல் வந்து சுருக்கம் இல்லாமல், எந்த ஒரு குறையும் இல்லாமல், இழுக்காமல், முன் சைடு முன் தட்டு இழுக்காமல், பின் தட்டு இழுக்காமல், இப்படியெல்லாம் அமையும், அழகாக அமையும். அதுக்காகத்தான் நான் வந்து இந்த பேட்டர்ன் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கை பேட்டர்ன் மட்டும் வேணும்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் கை பேட்டர்னு ரெடி பண்ணுறேன். மற்ற பேட்டர்னு பார்க்கலாம். நான் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு ஐடியா பண்ணுறேன். இந்த கோட்டு மேலேயே தான் வெட்டணும், எக்ஸ்ட்ராலாம் விட்டு வெட்ட வேண்டாம். இது இந்த பேட்டர்னை வாங்கி வச்சு அப்படி நம்ம அப்படியே வரைஞ்சிக்கிட்டு எடுத்துக்க வேண்டியதான். ஈஸியாக சூப்பராக இருக்கும். கேப்பு வந்து 3.75 இன்ச்சு. இந்த கேப்பு 3.75 இன்ச்சு அளந்து காட்டிட்டேன் உங்கள்கிட்டயே. அவ்வளோதாங்க. இது வந்து 50 பாடிக்கு போட்டுக்கலாம். 50 இன்ச்சு பாடி வந்து இதில் வந்து இந்த கைக்கு உள்ளது. இது சின்ன கை பேட்டர்ன் வச்சுருக்கிறேன், அதை சொல்லி காட்ட சொல்கிறேன். அடுத்தது இதை அர்க்காத்து போட்டுக்கிறோம். இந்த சைஸுக்கு உள்ள அர்க்காத்து இது. இப்போ வந்து கவத்தட்டும் வெட்டி எடுத்து வச்சுட்டேன். பார்த்துங்க, முண்டா ரவுண்டு 10.5 இன்ச்சு இதாக இருக்குது. இதே போல் தான் அந்த கோட்டு மேலேயே தான் வெட்டி எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே. பார்த்துங்க, 10.5 இன்ச்சு அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், கீழே அந்த கோடு, கீழ்கோடு கிராஸ் கோடு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து 1/4 இன்ச்சு, அரை முக்கால் ஒன்று, 3/4 இன்ச்சு மேலே அந்த கேப்பு வந்து 3/4 இன்ச்சு இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு இருக்கும். என் மேலே நம்பிக்கை வைங்க. நான் வந்து நான் கற்றுக்கிட்டதை அப்படியே ஓப்பனாக எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து எதையும் ஒளிவு முறை வச்சு சொல்லலை, மறைக்காமல் அனைத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அனைத்தையும் சொல்லுவேன். நீட்டாக கரெக்டாக இருக்கும். இந்த பேட்டர்ன் வந்து சூப்பராக இருக்கும். தேடி வருவாங்க உங்களை தேடி.